ஆஸ்ட்ரோமணி நேயர்களுக்கு என்னோட தாழ்மையான வணக்கங்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 2026க்கான ராசி பலன். மிதுன ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் இந்த 2026ல நடக்க போகுதுன்றதை நம்ம பார்க்க போறோம். ஸோ டைரக்டா பாயிண்ட்டுக்கு வரேன். 2026 மார்ச் தொடக்க வரையுமே மிதுன ராசிக்கு அவ்வளோ சிறப்பான ஒரு காலகட்டமாகவே இல்லை. சரிங்களா? நீங்க அது வரைக்குமே கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக இருக்கணும். அதுக்கு பிறகு மார்ச்ல இருந்து இல்லை மார்ச் 10க்கு மேல உங்களுக்கு நல்ல காலகட்டங்கள் உங்களுக்கு தொடங்க ஆரம்பிக்கும். சரிங்களா? இது எது வரைக்கும் வரும் அப்படின்னா மே இறுதி வரைக்குமே இந்த நல்ல காலகட்டம் உங்களுக்கு இருக்கு. இந்த மாதிரியான காலகட்டங்கள்ல உங்களுக்கு சில சில அவமானங்கள் நிகழ்ந்தாலும் உங்களுக்கு நிறைய பயணங்களை மேற்கொள்வீங்க. சரிங்களா? இடமாற்றங்கள் நடக்கும், வீடு கட்டும் சிந்தனை ஓங்கும். சரிங்களா? உங்க தாய்க்கு உடல்நிலையில மாற்றங்கள் ஏற்பட்டாலும், தாயோட உடல்நலனில கொஞ்சம் பின்னடைவு ஏற்பட்டாலும் உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது. சரிங்களா? ஸோ இந்த ரெண்டரை மாசத்தை நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில பிரதான வெற்றிகள், பிற்காலத்துல பிரதான வெற்றிகளாக இருக்க கூடிய சூழ்நிலைக்கு இந்த சின்ன சின்ன வெற்றிகள் 2026ல கிடைக்க போகிற சின்ன சின்ன வெற்றிகள் உங்க வாழ்க்கையில சிறப்பாக உங்களுக்கு உதவக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். சரிங்களா? அதுக்கு பிறகு எங்களுக்கு நல்லா இல்லையா சார் அப்படின்னா கேட்டீங்க அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. ஒரு மே மாசம் வரையும் அப்படி இருக்கும். அதுக்கு பிறகு ஒரு ஆகஸ்ட் மாசம் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த காலகட்டத்தில் இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த மிதுன ராசி யாராவது வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா இந்த ஐடியில் முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களா கண்டிப்பாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஐடியில் முயற்சி பண்ணலாம், உங்களுக்கு வேலை கிடைக்கும். யார் யாரெல்லாம் ஐடியில் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களோ அப்படின்னா, மிதுன ராசியில் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களோ, இந்த 2026 ஆகஸ்ட்டுக்கு பிறகு நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். மீடியா துறையில் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு இருக்கு. விசா ப்ராசஸ் சக்ஸஸாக நடக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட பிரயாணங்களில் வெற்றி கிடைக்கும். இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். என்னதான் பாசிட்டிவ்ஸ் இருந்தாலும் உங்களுக்கு உங்க ராசிக்கு திரிகோணத்துல ராகு இருக்கிறனால 2026 முழுக்க இப்பவே அந்த பிரச்சனை தான் இருக்கும். நிறைய மிதுன ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா குழப்பமாவே இருப்பீங்க. இப்பவே அந்த டைம் அப்படிதான் இருக்கு. 2026 முழுக்கவுமே உங்களுக்கு பயம், வாழ்க்கையை பத்தின பயம், வாழ்க்கையில என்ன பண்ண போறோன்ற சிந்தனை உங்களுக்கு அதிகமாக மேலோங்கி இருக்கும். குழப்பம், முடிவெடுக்க முடியாத ஒரு குழப்பத்துல நிறைய மிதுன ராசி நேயர்கள் கண்டிப்பாக இருப்பீங்க. கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஆமா சார் அப்படின்னா கமெண்ட் கண்டிப்பா பண்ணுங்க கீழே.
சரிங்களா? இது 2026 வரைக்குமே இருந்தாலும் நிறைய மாற்றங்கள் ஏற்படுறதுனால, கிரகங்கள் கோச்சார கிரகங்கள் மாற்றங்கள் ஏற்படுறதுனால வாழ்க்கையில பெரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைக்கான சின்ன சின்ன வெற்றிகள் இந்த 2026 உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். ஸோ இந்த காலகட்டத்தை நீங்க நல்லா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். பொறுமையா இருக்கணும். மிதுன ராசி பார்த்தீங்கனாலே ஒரு புத்திசாலியான ஒரு ஆளா இருப்பீங்க. சும்மாவே இருக்க மாட்டீங்க. எப்பயுமே புத்தியை தீட்டிக்கிட்டே இருப்பீங்க இல்லையா? உங்களுக்கு புத்திக்கான வேலை, உங்க புத்தியை வந்து செயல்படுத்தக்கூடிய காலம் இந்த காலகட்டத்தில் நான் சொன்ன காலகட்டங்கள்ல உங்களுக்கு கிடைக்க போறதுனால உங்க பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அங்கே யூஸ் பண்ணுங்க. ஏன்னா அந்த மிதுன ராசி பொதுவாகவே அறிவுக்காக ஏங்கிக்கிட்டே இருப்பாங்க. மிதுன ராசியோட அம்மா பார்த்தீங்கன்னா ஒன்று படித்த மேதாவியா இருப்பாங்க, இல்லைன்னா படிக்காத மேதாவியா இருப்பாங்க. சின்ன சின்ன விஷயங்கள் சாமர்த்தியமா பேசக்கூடிய அமைப்புல அந்த மிதுனராசியோட அம்மாவுக்கு இருக்கும். எங்க எதை பேசினா எது நடக்கும்ன்றது மிதுனராசியோட அம்மாவுக்கு இருக்கிறப்ப மிதுனராசிக்காரங்களுக்கு இருக்காதா? கண்டிப்பா இருக்கும். நீங்க தான் இந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்டை யூஸ் பண்றது, எங்க எதை போட்டா என்ன நடக்கும், யாருக்கிட்ட எப்படி பேசினா என்ன விஷயம் நடக்கும்ன்றத தெரிஞ்சு வச்சுக்கிறது இந்த மிதுன ராசி தான். புத்தி இல்லையா, புதனோட வீடு. கண்டிப்பா புத்தியை தீட்டிக்கிட்டே இருப்பீங்க. சரிங்களா? படிப்பு மேல ஆசை வந்துகிட்டே இருக்கும். படிப்புமே கொஞ்சம் உங்களுக்கு படிக்கணுன்ற ஆசை வரும். மிதுன ராசி யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களுக்கு இந்த 2026க்குள்ள கண்டிப்பாக படிப்பு பத்தின சிந்தனை வந்துகிட்டே இருக்கும். ஏதாவது படிக்கலாமா, மனசு அப்பப்ப படிப்பை நோக்கி போய்கிட்டே இருக்கும். சரிங்களா? பொதுவாக என்னதான் நல்லா இருந்தாலும் ராகுவோட பிடியில திரிகோணத்துல ராகு இருக்கிறனால உங்களுக்கு சில குழப்பங்கள் இருந்தாலும் இந்த 2026 சூப்பரா இருக்க போகுது. என்ன சார் ஆரம்பத்தில் நெகட்டிவா சொன்னீங்க அப்படின்னா நெகட்டிவா தாங்க இருக்கும். எல்லாமே தானே நடக்கும் வாழ்க்கையில. ஒன்றுக்கும் ரெண்டு, ஒன்று இல்லை ரெண்டு மேற்பட்ட விஷயங்கள் நடக்க தான் செய்யும் வாழ்க்கையில். நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். உங்களுக்கு கெட்டது சைடில் நடந்துக்கிட்டே இருக்கும் போது நல்லதும் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ பொறுமையாக நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்கு கண்டிப்பாக வெற்றி. என்னை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு நான் 100க்கு 80 மதிப்பெண்கள் நான் கண்டிப்பாக கொடுப்பேன். சரிங்களா? இந்த காலகட்டத்தை கண்டிப்பாக மிதுன ராசி பயன்படுத்தி கொள்ளணும் அப்படின்றதான் என்னோட வேண்டுகோள். அனைவருக்குமே நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வணக்கம்.